ஒரு 3 நாளைக்கு முன்னாடி குன்றக்குடி சண்முகநாதர் கோயிலில் ஒரு பெரிய தீ விபத்து நடக்குது. அந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட யானை, அந்த யானையின் பெயர் சுப்புலட்சுமி. அந்த சுப்புலட்சுமிங்கிற யானை துடிதுடிச்சு இறக்கிறத நம்மளால் பார்க்கவே முடியல. ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய உருவம் அப்படியே சரிஞ்சு விழுது. பாவம், நம்மளை மாதிரி கிரிமினலாக யோசிக்க தெரியாத ஐந்தறிவு படைத்த ஒரு பெரிய உருவம் அப்படியே தீயில கருகி கீழே விழுந்து மடிகிறத நம்மளால் பார்க்க முடியல. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. காடுகளில் ரொம்ப சுதந்திரமாக சுற்றி திரியக்கூடிய அந்த விலங்கை கொண்டு வந்து கோயிலை கட்டி வச்சு அதுக்கு சரியாக தீனி போடாமல், சரியாக தூங்க விடாமல், சரியான கூரையை கூட அமைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ கீத்து கொட்டாயில் தான் அந்த யானையை கட்டி வச்சுருந்தாங்க. படுத்து தூங்கக்கூட இடம் போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யானைகள் எப்படி சாமி யானைகளாக மாறுச்சு? ஆரம்ப காலங்களில் கோயிலை கட்டி முடித்த ராஜாக்கள் கோயில் பாதுகாப்புக்காக யானையை நிறுத்தி வச்சாங்க. யாரும் வந்து கோயிலை இடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகலாம் யானையை வந்து ஒரு பாதுகாப்புக்காக கோயிலுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சாங்க அந்த காலத்தில். இப்போ தான் போலீஸ் இருக்குது, கோர்ட் இருக்குது, மிலிட்ரி இருக்குது, இத்தனையும் இருந்தும் ஏன் இந்த யானைகளை கோயிலை நிற்க வைக்கிறாங்கன்னு தெரியல. அந்த காலத்தில் பாதுகாப்புக்காக தான் நிற்க வச்சாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதை அப்படியே பாதுகாப்புக்காக சும்மா நின்றுக்கிட்டு இருந்த யானை கடைசியில் அது சாமி யானையாக மாறி போச்சு. வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி பண்ணி அதோட தும்பிக்கையும் தேஞ்சு போச்சு. இப்போது குன்றக்குடி சண்முகநாதர் கோயிலில் நடந்த இந்த தீ விபத்து, இந்த விபத்தில் பலியான அந்த சுப்புலட்சுமிங்கிற யானை அவ்வளோ பெரிய உருவம், தப்பிச்சு எங்கே வேணாலும் ஓடி தன்னை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் கட்டி வச்சிருந்த சங்கிலி இருக்க, அதை அத்துக்கிட்டு போக முடியல. அத்துட்டு போகிற அளவுக்கு உடம்புல தெம்பு இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே அப்படியே கட்டி கட்டி பழக்கிடுறாங்க. அதால் அக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கிடுறாங்க. அதனால் வெறும் சங்கிலியை சுற்றி விட்டுருந்தா கூட நம்மளை எங்கேயோ கட்டி வச்சுருக்காங்க, தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு தான் நினைக்கும். அதுதான் யானையுடைய குணம். அப்படி தான் சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளர்ப்பாங்க. நம்ம மனிதர்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. குழந்தையிலிருந்தே ஒரு சங்கிலி போட்டு கட்டி வச்சுருக்காங்க. கடவுள் அப்படிங்கிற ஒரு சங்கிலியை போட்டு இறுக்கி கட்டி வச்சுருக்காங்க. ஒரு கல்லை காட்டி இதுதான் கடவுள் அப்படின்னா ஆமாம் அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லி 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 பழக்கப்படுத்திடுறாங்களா. கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எத்தனையோ அசம்பாவிதங்களை பார்க்குறோம், எத்தனையோ விபத்துகளை பார்க்குறோம், எத்தனையோ மரணங்களை பார்க்குறோம், எத்தனையோ இயற்கை பேரிடர்கள் பார்க்குறோம். எந்த இடத்துலையும் வந்து நின்று காப்பாற்றாத அந்த கடவுள் திரும்ப எப்படா இருக்குன்னு சொல்கிற அப்படின்னா அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் கேட்காத. ஆனால் இருக்கிறாரு, கடவுள் இருக்கிறாரு. அப்படியே போலியாக ஒரு நம்பிக்கையை புகுத்தி விட்டுருவாங்க. அது அப்படியே காலம் கடக்க கடக்க ரொம்ப இறுகி போயிடுது. இப்போது நாடு முழுக்க விநாயகர் சதுர்த்தியை எல்லாரும் கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தில் இறந்து போன மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? சிலையை தூக்கிட்டு போகிற வழியில் வண்டி கவிழ்ந்து பசங்க மேலே விழுந்து அதில் அடிபட்டு செத்தது எத்தனை பேர்? கரைக்க கொண்டு போய் கரைக்கிற இடத்துல தண்ணியோட ஆழம் தெரியாமல் நீச்சல் தெரியாமல் போய் அந்த சேத்துல மூழ்கி செத்தது எத்தனை பேர் கரைக்க போன இடத்துல. இந்த சாமியை வாரம் ஃபுல்லாக வச்சு கும்பிடு கும்பிடுன்னு கும்பிடுறான், தீபாராதனை காட்டுறான், பத்தி கற்பூரமெல்லாம் பற்ற வச்சு சாமியை அலங்காரம் பண்ணி கண் மூக்கு வாய் எல்லாத்துக்கும் பவுட்ரு அடித்து பொட்டு வச்சு நல்லா வணங்கி தீர்த்துட்டு கடைசி என்ன பண்ணுறான்? தூக்கிட்டு போய் ஆற்றுல போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். கடவுளை ஏன்டா இப்படியெல்லாம் தொந்தரவு பண்ணுறீங்க? அப்படியே காலில் வச்சு மிதி மிதின்னு மிதிக்கிறான். ஆற்றுல தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த தண்ணியில் கொண்டு போய் இந்த சாமியை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். அந்த சாமிக்கு வலிக்காது? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன் இந்த சாமியை மண்ணால் செய்கிறாங்க தெரியுமா? சீக்கிரமே கரைஞ்சி போகிற மாதிரி மண்ணால் ஏன் செய்கிறாங்க? அது வெறும் மண்ணு தான் அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்த தான். அதை ஏன் திரும்ப கொண்டு போய் தண்ணியில் போட்டு கரைக்கிறாங்க? வெறும் மண்ணுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, அதுதான் தண்ணியில் கரைச்சி காட்டுறாங்க. இங்கே பாரு, நல்லா கரையுது, தண்ணியில் போட்டதும் அப்படியே கரைஞ்சி மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. இது வெறும் மண்ணு தான், சாமி இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கத்தான் இவனுங்க சிலையை மண்ணால் செய்கிறதும் அதை கொண்டு போய் கரைக்கிறதும், கரைக்கிறப்ப 4 பேர் சாவுறதும் எதுக்காக? கடவுள் இல்லை, இது வெறும் மண்ணாங்கட்டி அப்படிங்கிறத நிரூபிக்கத்தான். அப்படி வருஷா வருஷம் நிரூபித்தாலும் நிறைய பேர்த்து மண்டையில் உரைக்க மாட்டேங்குதே, அதை நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அடுத்த வருஷமும் விநாயகர் சதுர்த்தி வரும், மண்ணுலேயே செய்வாங்க, அதை அப்படியே தூக்கிட்டு போவாங்க, கரைப்பாங்க. அதுக்குள்ளே இடையில எத்தனையோ பேர் அந்த விநாயகர் சிலையை தூக்கிட்டு போக போதும் அதை கரைக்கும் போதும் வரிசையாக சாவாங்க. எத்தனை பேர் செத்தாலும் இந்த மக்கள் திருந்தவே மாட்டாங்க.
நல்லா ஒரு விஷயத்தை சிந்திச்சு பாருங்க தமிழர்களே, தமிழர்களே, வெக்கம் மானம் சூடு சொரணையுள்ள தமிழர்களே, ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய உருவம் கத்துது, வலிதாக முடியாமல் கத்துது. கடவுள் வரவே இல்லை, வரவே இல்லை. 50 வருஷம் யானையாக உழைச்சிருக்குது அந்த கோயிலுக்கு. 50 வருஷமாக யானையாக உழைச்சிருக்குது, எந்த பயனும் இல்லையே. எத்தனை காணிக்கைய மக்கள்கிட்டருந்து குழந்தைகள்கிட்டருந்து பிடுங்கி கொடுத்துருக்கோம் சாமிக்கு. அந்த சாமி ஏதாவது பண்ணி காப்பாற்றிருக்கலாமல்ல இந்த யானையை. எத்தனை பிஞ்சு குழந்தைகளை பயமுறுத்தி இந்த யானை காசை வசூல் பண்ணி கொடுத்துருக்கோம். எத்தனை பேர்த்து மண்டையில் அடித்து காசை பிடுங்கி சாமிக்கு கொடுத்துருக்கோம். அந்த காசையெல்லாம் வாங்கி தின்ன இந்த சாமி வந்து தடுக்கவே இல்லை, தீயை அணைக்கலை. தீ பற்றிக்கிட்டு எரியுது, போய் அந்த சங்கிலியை அவுத்து விட்டுருந்தா கூட, கதவை திறந்து விட்டுருந்தா கூட வெளியே ஓடியாந்து தான் உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருந்திருக்கோம். 50 வருஷங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 50 வருஷம் உழைச்சிருக்கு, நிறைய சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. காப்பாற்றிருக்க வேண்டாம். அட இருந்தால் தானேங்க வந்து காப்பாற்றும். வெறும் கல் சிலை தானே, கல் எப்படி நடந்து வரும்? அது எப்படி வந்து சங்கிலி அவுத்து விடும்? எப்படி அந்த தீயை அணைக்கும்? ரொம்ப நேரம் கத்தனதை கேட்டு பாகன் எந்திரிச்சு வரான். அந்த யானையை பாதுகாக்கிற பாகன் எந்திரிச்சு வந்து அந்த தீயை அணைக்க பார்க்குறான். போலீஸுக்கு கூப்பிட்றான், ஆம்புலன்ஸுக்கு கூப்பிட்றான். இப்படி அந்த பாகன் காதில் கேட்ட சத்தம் அந்த சாமியோட காதில் கேட்கலையே. அவ்வளோ செவுடா அந்த சாமி, அவ்வளோ செவுடா, காது சுத்தமாக கேட்காதா? யானை கத்தியே கேட்கலையே. அறிவு கெட்ட மூதேவிங்க, நீங்கள் கத்தியாக கேட்க போகுது? நீங்கள் கத்துறது, நீங்கள் முணு முணுன்னு பேசுறது, இதெல்லாம் அந்த சாமியோட காதில் விழப்போகுதா? நல்லா யோசிச்சு பாருங்க புத்தி கெட்ட தமிழர்களே. யானை கத்தியே கேட்காத அந்த காது, நீங்கள் முணு முணுன்னு வேண்டுற அந்த வேண்டுதலை மட்டும் எப்படி காதில் வாங்கிக்கும்? வெக்கமான சூடு சொரணை இருந்தால் இதையெல்லாம் சிந்திச்சு ஒரு முடிவெடுங்க.